வருமா வராதா அப்படி என்ற
வருமா அப்படின்னீங்க.
இல்லாம போகுமா?
மாதிரிக்கு இருந்தேன். ஓ எங்களுக்கு ஒரு ஆவலோட இருந்த நாங்கள் அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் அந்த பாசலுக்கிட்டே குந்தி இருக்கு. ராதா வந்து கேட்டிருந்தால், எடே ரூபன் எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
ஓ ஒன்றுக்கு மூன்று
பெருசா கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பருத்துறையில் உள்ள எங்களுடைய வீட்டுக்கு வெளியில தான்.
முன்னால இருக்கிற கோயிலுக்கு பின்னால நிற்கிறோம்.
ஓ எங்கள்ட கோயிலடியில் நிற்கிறேன்.
அப்படி அது சொன்னான் பாத்தீங்களா?
உண்மையில் வந்து இதில் கொஞ்சம் ஒரு ஆறுதல் என்று சொல்லலாம். அந்த வெயில் டைமுகள் நேரங்களில் இந்த மரஞ்செடிகளுக்கிட்ட இருக்க ஒரு நல்ல ஒரு சோலையாக இருக்கும், இருக்கையும் ஒரு ஆசையாகவும் இருக்கும்.
அமைதியின் ம்
என்ன
ம்
இந்த இயற்கை காற்றை ரசிக்க கொடுத்து வச்சோம்.
கொடுக்கணுமோ. இப்போ கொஞ்சம் அம்மா ஒரு கொஞ்ச நாளாக வந்து சரியான மாதிரிக்கு கதை கூடுவாங்களே, அதுதான் பிரச்சனை.
அதுதான்
சரி, ஒரு பக்கம் சந்தோஷம், அது நீங்கள் உங்களுடைய பகுதியை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, பரவாயில்ல. நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம் தானே. அப்போ என்ன விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக தெரிவித்து கொள்ளணும். எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு கண்டிப்பான ஒரு விஷயத்தை உண்டு. என்ன உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் மாதிரி வரும் நாங்கள் ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் உண்டு.
ஆமாம்,
என்ன கண்டிப்பாக அது என்ன விஷயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன விஷயமா இருக்குமோ, நீண்ட நாள் தான், நீண்ட நாள் மூன்று மாதம் நீண்ட நாள் தானே
நீண்ட நாள் இல்ல, அது எப்பப்ப வரமனு இங்கே கொண்டிருந்த நாங்க.
எங்கி கொண்டு இருந்தாங்க. நல்ல மாதிரி வந்து நேற்றைய தினமே வந்து சேர்ந்து விட்டது.
ம் வந்து சேர்ந்து விட்டது.
ஏக்கத்தை தீர்த்து விட்டு
ஓ வருமா வராதா அப்படி என்ற
வருமா அப்படின்னீங்க.
இல்லாம போகுமா?
மாதிரிக்கு இருந்தேன். ஓ எங்களுக்கு ஒரு ஆவலோட இருந்த நாங்கள் அவ்வளோ இருந்த மாதிரிக்கு நல்ல மாதிரி வந்து கிடைத்து விட்டது. என்னடா தம்பி சொல்லுங்கோ இந்த மாதிரிக்கு நீங்கள் யோசிப்பீங்க தானே. அதனால நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோமே என்ன.
வேலைக்கு சொல்றோம். ம்
சொல்லுவா, மனச்சோட்டு சுணங்கி சொல்லுவா.
ஓ நாளைக்கு சொல்லுங்க.
நாளை சொல்லுவோம் என்ன?
உண்மையில் வந்து எதிர்பார்த்துற விஷயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பார்சல் வந்தது. அதுவும் வந்து எங்கேருந்து வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Swiss நாட்டில் இருந்து தான் எங்களுக்கு நல்ல மாதிரி பார்சல் வந்து கிடைச்சது.
ம்
அது நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் யார் மூலமாக வந்ததுன்று எல்லாமே வந்து நாங்கள் சொல்லுவோம். உண்மையில் அனுப்பின அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி என்றுதான் நான் சொல்லுவேன். என்ன உண்மையில்
கோடி கோடி நன்றி.
உண்மை ரொம்ப ரொம்ப ரொம்ப. அப்ப நான் லட்சத்துக்கு மேல லட்சம் நன்றி.
நான் கோடிக்கு மேல கோடி.
உண்மையில் சந்தோஷம், அந்த அனுப்பின அவைகளுக்கு கண்டிப்பாக சந்தோஷம்.
ஓ உண்மைதான்.
எவருமே எதிர்பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கன்று சொல்லி பாசலாக முதல் முதல் கௌசல்யா அம்மா ஒன்று போட்டிருந்தவா, அதே மாதிரி இப்போ எங்களுக்கு
ம்
இப்போ ரெண்டா
ரெண்டு பாசல்
ஒன்றுக்கு ரெண்டு பாசல்.
இப்போ செகண்ட் டைம் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிக்க இவ தானே என்ன.
ரெண்டு ஓ இவதான் இவதான்
ம்
அப்போ முதலாவது வந்து அனுப்பினது வந்து கௌசல்யா அம்மா. இப்போ ரெண்டாவது கட்டமாக அனுப்பியிருக்கிற வந்து சுவிஸ்லேருந்து இருக்கிற ஒரு
அம்மா
ரெண்டு ரெண்டு உறவுகள் சொல்லுவோம்.
அம்மா. நான் பேர் எல்லாமே வந்து விவரமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
ம் சொல்லுவோம்.
இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், எங்கள்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள்
ம்
நாங்க
போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நாங்கள் என்ன மாதிரி என்ற வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்ன பார்சல் என்று முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, சரிதானே?
ம்
எங்களுக்கும் பார்சல் வருதுன்னு ஒரு சந்தோஷமாக தான் கிடக்கு தெரியுமா?
என்ன சந்தோஷமா இருக்கு,
ரைட் ரைட்.
பாசம் வந்துட்டு
சந்தோஷமா இருக்கு.
வாவ், நிறைய
எங்களுக்கு ஒன்று முழு பார்சலும்
சிலரா நினைக்காங்க அவ்வளவுக்கு.
முழு உறவுகள் எங்களுக்கு அனுப்பினேன்னு சொல்லினா நான் முழுக்க எங்களை பிள்ளைங்கள
அவ்வளவு வாசல் என்ன உள்ளுக்கு?
மறைச்சாச்சா? ரெண்டு பாத்திரம் கூட தாங்க உங்களுக்கு.
அப்ப பாசல்கார கேட்டா
மரியாதை உங்களுக்கு லேட் ஆக மாட்டேன்.
எல்லாம் உங்களுக்கு தான்.
இல்லாட்டி எல்லா பாசலையும் பிச்சு பார்த்துட்டு கொடுப்போம்.
வேட்டை நான் இப்ப இதை சொல்றேன், எல்லாம் எங்களை தானே
ஆத்த இல்லாட்டி எல்லா பாசலையும் பிச்சு பார்த்துட்டு கொடுப்போம். என்னென்ன வச்சிருக்கணும் மடிப்பானது.
டிக்கெட் போட்டு போய் பேசிட்டு வருவீங்க. இப்போ இது என்னது கணக்கு?
நாங்கள் பேசிட்டு வேற மண்ணுன்றோம் தான் சாட்டண்டு.
என்ன நம்பர்? பத்துக்கு ரெண்டு மூன்று.
ஃபோன் நம்பர் ஒன்று ரெண்டு மூன்றாமா
அங்க அங்க அடக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒன்று இந்த பட்டாக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒன்று கிடக்கப்பா.
எங்கண்டா அவ அம்மா சொன்னவா பெரிய வாசலண்டா, அப்புறம் சின்ன பாசல தான் அறையில ஒரே சைஸ்.
எல்லாம் ஒரே சைஸ்.
இங்கே வாழ் சரியான வாழ் வருதாப்பா.
ஒரே சைஸ்.
நேற்று நான் அங்கேருந்து ஓட அனுப்பிவிட்டான்.
ஓடும் என்ன பத்து
என்ன வெளிநாட்டுலேருந்து ஓடு வந்ததோ?
அது ஒரு பெட்டியில் அனுப்பி விட்டாங்க. நூ நூற்றி இருபது கிலோ அது
செங்கல்.
பலகப்படி இப்படி
சார்ஜ் போட்டு விடுறத சார்ஜாக போட்டு விடுங்க தங்கச்சி. பிள்ளை போடுங்க, சார்ஜ் போடுங்க.
ஃப்ரிட்ஜை நார்மல் அரைக்கி கீழே வச்சு விட்டாங்க.
என்ன பார்க்க பயமாக கிடையாது பாசல பார்க்க. ஆ எங்களுக்கு வந்தது இப்படி பெரிய பாசலை.
இவ்வளவு வாசலா
வாரம் மட்டும்
இது இதோ வந்து இந்த வாசல்
ஓ, ஒன்றுக்கு மூணு ரெண்டு சொல்றேன்.
பத்துக்கு மூணு.
ஒன் பத்துக்கு மூணு.
பெருசா கிடக்கு.
அதுதான் எனக்கு தலை தலை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறாண்டே பெரிய சந்தோஷம் என்ன.
உண்மையா தானே எனக்கு?
நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இதை கொடுங்க ராக்குவேன்.
ஆற்றது போல் பொசாவா
ஆச்சு. ஆ பஸ் அடிக்கிறார் உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டை ஓட்டிக்கொண்டு
பொசாவா
ஆ குடு போட்டு விடுங்க உண்மை.
ஆ சார்ஜ் கொண்டு போடுங்க. இன்னொரு கோல் வந்தால் சொல்லக்கூடாது சொல்லி போட்டேன்.
அதுல சிவான்னு சொல்லி வந்தா மட்டும் சொல்லுங்க.
ஆ சிவாண்டேன்னு சொன்னால் கொண்டு வாங்க, பாலாண்டேன்னா கொண்டு வாங்க. ஆ இதில் வச்சா கூட்டி கொண்டு போகலாமே.
என்ன பேர் என்ன? ஜெயசீலி. யாரு?
ஓ ஜேசிலி என்றாக்க அம்மாங்க. அது நான் தூக்கணுமே.
சரி, இல்லை யார் நிற்கிறீங்க?
சரி இல்லை அது இதில் என்னென்ன
வெள்ளையா இருக்கிறீங்களா?
ரைட் ரைட்
தூக்குமா?
ஏத்தோ ஏற்றலாமா? கையும் ஓடுது இல்லை காலும் ஓடுது.
அது டிரைவர் லைசன்ஸ் உள்ளவர் தான் எடுக்கும்.
Right right right.
பார்க்க நல்லா தான் இருக்கு.
வாங்கி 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 ரிவர்ஸ் பண்ணி அடிக்கடா.
ரிவர்ஸ் பண்ணி அடிங்க வாசல்.
ரிவர்ஸ் பண்ணுங்க ரிவர்ஸ் பண்ணுங்க. ரைட்
வா சுமன்.
போடுங்க வா தூக்க வேண்டாம்.
அதில் தூக்கி வச்சு இங்கே விடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ம்
ஆ, அது அதுவும் கூட தரும்.
நாங்கள் போய் முடியாத இப்போ அந்த டீச்சர் கோல் அடிச்சிட்டு இருக்காரு. செக் பண்ண வந்து போட்டு
பார்ப்போம் வாங்க.
தூக்கணுமா?
என்ன கது கொண்டு வந்தா ஒன்று இருந்தது. டேப் ஒன்று வாங்குவோம். அதில் போட்டு
போட்டாங்கண்ணே.
கிட்ட நீங்கள் நல்லுங்க வந்து
ஆ ரைட்டா ரைட்டா சரியோ சரியோ.
அமர்த்தி கொடுங்க. அவருக்கு ஆசைப்படுற டிரைவர்.
ஆ இல்லை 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 இந்த மாதிரி நான் தான் உருட்டுறேன். சரியா?
நீங்கள் இதில் பாடும், இதில் பாடும்.
ஆ அண்ணா நாங்கள் என்ன இந்த இந்த நாள் எவ்வளோ நாடு நின்று வந்தேன்.
அங்கே அங்கால வந்து இப்படி இங்கால.
அதான் திருப்பிலாம் கிடையாது. நாங்கள் நிற்க நாடே இல்லை.
இல்லை, அப்படியே
என்ன பதில்? சரியா?
அந்த பட்டியலா போகிறோம்.
ஆத்து சரியா?
ஓ மூன்று வாசல் இல்லை,
மூண்டா ரெண்டு ரெண்டு அது அவங்க அந்த மெசேஜ் செக் பண்ணி
மூன்று ரெண்டு
சரி அவ என்ன தூக்கி போடும். சரி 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 அது உழப்பா விழாது. சரி போடுங்க. அண்ணா தூக்கணும்.
கலக்கி ஆ கலக்கு.
உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க என்ன விஷயம்னு நான் பார்சலில் பார்த்துருப்பீங்க. நல்ல பெரிய ஒரு பார்சல். என்ன உண்மையில் thank you so much அனுப்பினவங்க.
ம்
மறுபடியும் நான் சொல்கிறேன், பெரிய பார்சல் உண்மையில் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது பார்சல் எங்களை பார்த்ததுமே. என்ன
ரெண்டு உறவுகளும் எங்களை நேசித்து இப்போ மூன்று மாத காலமாக அதை அனுப்பி இருந்தது. அதை எப்போ வரும் வருமென்று எங்களை அவையும் எதிர்பார்த்து கேட்டு கொண்டிருந்தவ.
ம் நாங்களுமே எதிர்பார்த்தோம்.
அதே போல் நாங்களும் எதிர்பார்த்தவளை நேற்று பதிச்சியை தந்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஓ உண்மையில் சந்தோஷமாக நான் இன்டர்வியூலாம் சொன்ன நாங்களான மற்ற வந்து நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா தம்பி பார்சல் பார்சல்னு சொன்னீங்க, எல்லாத்தையும் ரக்கின எல்லாத்தையும் கொண்டே காட்டினீங்க, என்ன ஓப்பன் பண்ணி பார்க்கல அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க தானே.
ம்
உண்மையிலே அதுக்கு கூட ஒரு காரணம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கண்ட ஜெயராமிக்கிற தம்பி உண்மையில் அவருக்கு வந்து சரியான மாதிரிக்கு விருப்பம். உண்மையில் பார்க்க போனால் அவங்க வந்து அனுப்பினதே வந்து எங்
ஜெயராமன்
ஜெயரா
தம்பி அம்மாக்கள் கூடுதலாக வந்து தம்பி தம்பியை வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கூட. ம். ம்.
அதுக்காக நிற்கக்கூடாது என்ன ரூபன் அப்போ உங்களை பிடிக்காத வந்த மாதிரி நிற்கக்கூடாது.
எல்லாரையும் பிடிக்கும்.
அப்படி இல்லை,
அவரை கொஞ்சம்.
கூடுதலாக வந்து அவங்க கதைக்கிறது வந்து தம்பி அம்மாக்களோட கூடுதலாக கதைக்கிறது.
ம்.
நேசிச்ச ஒரு உறவு.
ஓ அப்போ இன்றைய தினமும் அவங்க கதைச்சிருந்தாங்க.
ம்
சந்தோஷம். வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்க தான் சந்தோஷம், ஒன்று நான் குறையா சொல்லல.
ம்.
அதுதான். மற்றது மாதிரி தம்பி வந்து இன்றைக்கு வந்து சரியான மாதிரிக்கு அவசரமான ஒரு வேலை, அப்போ அதனால வந்து லீவு கூட எடுக்க இயலாது. அப்போ வேலைக்கு போன ஒரு ரீசனில் தான் நாங்கள் இன்றைக்கு பாசலை வந்து உடைக்கலை. உண்மையில் வேறு எது வீடியோக்கள் சொன்னால் பரவாயில்ல, எடுத்துகிட்டு இப்போ அம்முவோ அம்மா இல்லாட்டா கூட நான் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ வீடியோ உண்மையில் இல்லாட்டா நான் ஹெல்பிங் வீடியோக்கு தான் வேறு இடத்தான் போயிருப்பேன். அதுவும் கூட போயிடலாம். ஒரு சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கணும். ஒரு அது ஒரு பக்கம் என்ன.
ம்
ம்.
அப்போ தம்பி நாளைய தினம்தான் நிற்கும். அப்போ நாங்கள் நாளைக்கு தான் ஃபுல்லாக மற்ற வந்து நாங்கள் உடைச்சி பார்க்குறதுனாலே நிறைய மாதிரி தான் இருக்குது. இன்னும் சரியான மாதிரிக்கு வெயிட்டும் வேறு ஒவ்வொரு ஒரு என்னென்ன அதுக்கு இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் வடிவான முறைக்கு தெரிவிக்கணும்.
ம்
என்ன பார்க்குற உறவுகளுக்கும் தெரிவிக்கணும்.
அப்போ
மற்ற வந்து அனுப்பினவங்களும் யோசிப்பாங்க தானே, என்ன அதுக்குள்ள உண்ட காணையில் என்ற மாதிரி யோசிப்பினோம் என்ன ஒரு.
ம்.
அப்போ நாங்கள் வடிவான மாதிரிக்கு தான் நாங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் காட்டணும் என்ன.
ம்
அப்போ அதனால நாங்கள் வந்து இன்றைக்கு காசில் வந்து நாங்கள் உடைக்கல. இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் உடைச்சிருப்போம்.
உடைத்திருப்போம்.
அப்போ நான் ஃபோன் பண்ணி கூட கேட்டிருந்தேன், தம்பி எத்தனை மணிக்கு இன்றைக்கு ஒரு நாலு மணி போல இருந்தாலும் பெறலாம் இல்லை என்னடா அண்ணா அப்புறம் ஃபோன் அடித்து பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி அவன் பேசுகிறான்.
ம்.
சரியான மாதிரிக்கு வெயிலில் தெரியும் தானே, வேலையில் கொஞ்சம் மீசம் மேலையில்னு சொல்லிக்க சரியான மாதிரிக்கு கஷ்டம்.
ம்.
அப்போ சொல்லியிருந்தான் நான் பிற எப்படியும் ஆறு மணிக்கு மேலே ஆகுமெண்டு.
அதான்
அப்போ அம்மாக்கள் பிறகு வந்து அவையில் தங்களுக்கு தங்களுக்குண்டு வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுவீங்க. ஆறு மணிக்கு பிறகு வந்து என்ன வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுவீங்க?
சாப்பாடு செய்யணும்.
பார்த்தீங்களா, சாப்பாடு பகுதிக்கு போய் ரங்கிடுவீங்க.
கிச்சன் வேலைக்கே போடுவோம்.
அப்போ பிறகு வேலையும் கூப்பிட இயலாது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அப்போ நாளைய தினமே நாங்கள் இந்த பாசலமை நல்ல மாதிரி எல்லாத்தையுமே உடைச்சி என்னென்ன இருக்குது, இப்போ செண்டு போத்தில் இருக்கா இல்லைன்னு சொன்னால் எனக்கு நல்ல மாதிரி உடுப்பு அனுப்பியிருக்கிறாங்களோ,
ம். ம்.
எங்களுக்கு எதுவும் இருக்கா?
ஆ இருக்கா, அப்படியே எல்லாத்தையும் வந்து நாங்கள் வடிவான மாதிரிக்கு
எனக்கு ஏதாச்சும் இருக்கா?
இப்போ நாங்கள் பெட்டியை பார்த்து ரசிக்கிறோம்.
பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் பெட்டியை இப்படி பார்க்குறது உடைப்போமோ சிவன்டான் அவன் பேரட்டும் அப்புறம் அவன் வந்தால் அப்புறம்
நான் எத்தனை கேட்டுட்டேன் அத்தை, அத்தை உடைப்போமோ அத்தை சும்மா உடைச்சு பார்த்துட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வைப்போம்னு எல்லாம் கேட்டிருக்கேன்.
ஓ அப்போ உண்மையில் நான் வெள்ளனை கூட சாப்பிட மதியம் சாப்பிடவே கூட பெட்டியை பார்க்குறது உடைப்போமோ சிவன்டான். அப்புறம் அவன் வந்தா அப்புறம் பேசிக்கொண்டு நிற்பான். அதுக்கிடையில் என்னென்ன கிடந்தோ கொள்ள இப்போ ஒரு மற்றது வந்து ஒரு அவனுக்கும் ஒரு சந்தோஷமா இல்லை இருக்கும்,
ம். ஓ.
மற்றது அவரை வச்சு ஒவ்வொன்றும் உனக்குரியது அனுப்பியிருக்கிறேன், அது ஒரு சந்தோஷமா இல்லை இருக்கும்.
அது ஒரு சந்தோஷமோ. மற்றது வந்து
ஏண்டா அவரை அப்படி நேசித்த ஒரு உறவுகள்லாம் நான் அனுப்பினது.
மற்ற சில நேரங்கள் அதுக்கெல்லாம் சாக்லேட்டும் இருக்கலாம், இவியல்கிட்ட கொடுக்க இயலாது.
ஓ.
சொக்க கொப்பும் இருக்கல.
ஆ சொக்கோவும் கொடுக்கலாம்.
நியூட்ரலா.
ஆ மற்றது தெரியும் தானே, கண்டோஸ் ஒரு கொஞ்சம் கண்டோஸ் இருந்தால் இப்போ இவையை நம்பி அந்த கண்டோஸ் வளையம் வந்து நாங்கள் கொடுக்க இயலாது. அப்படி ஒரு பிரச்சனையோடு இருக்குது. என்ன சொல்லுங்க, உண்மையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் அந்த பாசலுக்கிட்டே குந்தி கொண்டு இருக்குதுல்லப்பா.
உண்மைதான்.
நான் கேட்டேன் தங்கச்சியை கேட்டேன், சரி சமைக்கலையோண்டாக்க சமைப்போம். நான் அப்போ நான் ஒரு வேலை உடைச்சிருந்தா கட்டம் சரி போடாக்கு.
எடுத்துக்கொண்டு ஓடி இருப்போம்.
அப்படி இல்லை, ஒரு சந்தோஷம் தானே எங்களுக்கு. ஒரு வெளிநாட்டு உறவுகள் இல்லை எங்களுக்கு அப்படி ஒரு பாசலை அனுப்புறது இல்லை தானே.
ம்
அப்போ இது ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம், அதுக்குள்ள என்னென்ன இருக்குது என்ற ஒரு ஆர்வத்தோட இருப்போமே.
ம் என்னென்ன இருக்குமோ அண்டருக்கு பார்க்க நல்லா இருக்குமில்ல.
என்ன
உண்மையில் இந்த வீடியோ வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணினாக்கு பிறகு உண்மையில் எனக்கே ஒரு என்னை அறியாமல் ஒரு சந்தோஷம். எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு ஒரு சில பேர் வந்து ரூபன் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களோட அம்மா பிடிக்கும், அம்மு பிடிக்கும், அம்மாண்ட சிரிப்பை பிடிக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு கதையில் கேட்க கேட்க எங்களை அறியாமல் ஒரு சந்தோஷம் உண்டு.
உண்மையாக தானே. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வெளிநாட்டு உறவுகளே எங்களுக்கு என்னென்னு இல்லாமல் தானே இருந்தேன் நான்.
உண்மையில் எங்களுக்கு என்று சொல்லி உறவுகள் என்று நாங்கள் நேசிக்கிறேன்னு சொன்னால் வெளிநாட்டு உறவுகள் எங்களை நேசி பார்க்குற உறவுகளை தான் நாங்கள் எல்லாரையும் வந்து விரும்பி நாங்கள் நேசிக்கிறது கூட.
ம்
என்ன
அப்போ அதனால தான் எங்களுக்கு வந்த பாசலுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட இருக்கிறோம். என்ன அதை
ஓ அவங்க
ரொம்பவே
ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி இந்த கோயிலடி கிட்ட நிற்கிறதுமே நல்லா காற்று வளருது, இன்னொரு சந்தோஷமே இருக்குது.
அப்போ அம்மாவை நாங்கள் விட்டுட்டு போவோம் இன்றைக்கு, சரியோ?
உண்
இங்கே இருக்கணும் இரவு.
இங்கே உங்களை தான் சொல்கிறேன்.
உண்மைக்கு
நான் இல்லை, நான் பாவம்.
ஏன்னு சொன்னால் ஒரு இயற்கை காற்று வந்து வீட்டில் வாரதை விட ஒரு கோயில் வாசலில் நின்று அந்த சந்தோஷத்தை அடைகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ம் ம்
அதுவும் தான் மற்றது வந்து அம்மாக்களுக்கு வந்து இந்த பின்னேரத்தில் பொழுதுபோக்கே வந்து இந்த கோயிலில் வந்து கூட்டு வினம் ரெண்டு பேரும் இருப்பினம்
இந்த கோயில்ல
இருப்புனா இங்கே இந்த கல் இருக்கு,
ஆறுதலுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல்லுவல், இதில் இருக்கிற கல்லுவல், அங்கால இருக்கிற கல்லுவல் அப்படி இல்லைன்னு சொன்னால்
இங்கே எல்லாம் கிடக்கல்ல.
அதில் இருப்போம்.
இதில் இருந்துருவினம்.
ம்
இருந்து இப்படியே ரோட்டால் போகிற வர ஆக்களை பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து தேவையில்லா கதையிலும் காய்ச்சிக்கொண்டு, இல்ல தேவையில்லா கதையிலும் காய்ச்சிக்கொண்டு
அப்படி சொல்லாதே, ரோட்டால
ஓ உதால வண்டியில் போவோம், பான் வண்டியில் வரும்.
அது அது அதை பார்ப்போம், அதில் வாரதை வாங்குவோம்.
ம் அப்போ இவா இவா டக்கான்னு சொல்லுவா அத்தை அங்கே அதுக்கு நல்ல ரோல் ஒன்று வித்தியாசமாக கிடக்கு.
சாப்பிடுவோம். முட்டை ரோல் வந்தது.
ஆ ஆ வாத்தியில் இந்த முட்டை ரோலோ அது ஆனால் கேட்கன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு முட்டை ரோடு
பாப்போம். அந்த சாப்பாட்டு பகுதிக்கு நான் வீடியோ எடுக்க கேட்க சாப்பாட்டு பகுதிக்கு போய்க்க அம்மோ என்ன மாதிரி கொஞ்சம் கூட போட்டோம், ஐயோ எனக்கு சாப்பாடு எனக்கு பிடிக்காது, எனக்கு நான் மனசு தான் சாப்பிடுவேன், கொஞ்சமாக போடுங்க சோறுன்னு சொல்கிறது. ஆனால் வீடியோ கட் பண்ணோன்னு பார்க்கணும் விளையாட்டு போல.
அப் அப்படி இல்லை. இப்போ பின்னர
அம்முண்டே காணுமோ சொன்னது உங்களை பற்றி?
நல்லா பெருமையா சொல்லிட்டீங்களே.
அதுதானே.
பின்னர டீ டைமில் என்ன நாங்கள் அதை இதை வாங்கி கடிக்கிறது.
ம்
ம் அப்படி எங்கண்ட உண்மையில் எங்கண்ட வாழ்க்கையும் வந்து இப்படியே நார்மலாக போய்க்கொண்டே இருக்கு.
கட்டிக்கிற கை எல்லாத்தையும். ஆனா சிலரோனா தொப்பி வாங்கினா அந்த புது தொப்பி என்ன காட்டுவார், அந்த ஸ்டிக்கர் ஒண்ணு முறிக்க மாட்டார். இங்க காட்டுங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க இங்க எப்படி இப்ப காணுங்க உங்களுக்கு.
என்ன கிடைச்சல இல்லை, அது தொப்பியல் வந்து இப்போ எப்படித்தானே அந்த ஸ்டிக்கர் டேபிள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். என்னென்னு சொன்னால் அப்போ தான் வந்து
என்னண்டா திருப்பி கொடுக்கலாம்.
புதுசாக எடுத்தனாங்க
புதுசாக எல்லாருக்குமே வந்து தெரியணும். என்ன நாங்கள் போட்டுக்கொண்டு தெரிய கொள்ளேக்க பார்க்குறவ என்ன நினைப்பாங்க, புது தொப்பி பொடி என்ன எடுத்துக்கொண்டு திரியிறான் இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் உண்டு அவைக்கு வருமோ இல்லையோ புது தொப்பின்னு ரீசனில்.
ரயணி மாதிரி
இதுல எல்லாம் கொழுவி கொண்டு திரியுங்க, முடிவா இருக்கும்.
ஆ
ரயணி மாதிரி கொலை
ம்
ஓ அது என்னன்னு தெரியல, பழைய போச்சு.
காட்டுவாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா காணாலே புறவு இன்றைய தினம் ராதா கூட கதைச்சிருந்தா. உண்மையில் ஏன்னு சொல்லி பார்த்தீங்க, அம்மாவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை பார்த்தீங்களே, அம்மாவுக்கு யார் கதைச்சாலும் அப்படியே சந்தோஷம் மழை கொட்டும் அப்பா.
ஐயோ சந்தோஷமா இருக்கு. இல்லை இல்லை அப்படி ஒரு தங்கமே இல்லை, தங்கமே
ஆ பார்த்தீங்கள.
உன்னைத்தான் தேடி
அப்போ ராதாவும் வந்து கேட்டிருந்தா எப்படி சொல்லு எப்படின்னு சொல்லி பார்த்து, சாரி நேற்றைய இது நேரத்துக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கு மக்களுக்கு.
தங் தங்கமே நான் உன்னோட செல்ல செல்லமே.
அத
வேலைக்கு நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு வழுக்கிட்டுறோம் இன்றைக்கு. ஏன்னா
ம் ம்
அத நான் கேட்க வேணும்.
கொலுசுல போ கொலுச போகிற டைம் வந்துட்டா ரெண்டு பேருக்கு நீங்கள் போட்டு அம்மா என்ன மாதிரி
நான் போட்டுட்டேன்.
நான் போடாரியா தான் கிடைக்கிறேன்.
ரைட். அப்போ கொஞ்சம் பக்கத்தை நிற்கிறோம், கொஞ்சம் கரைச்சதாக தாங்கடா கட்டத்தை நிற்போம்.
நீங்க ரெண்டு ஒரு சேலை போட்ட நீங்கள்
எட்டது
நான் போடுறேன் உந்த உதுவல் உந்த பழக்க வழக்கங்கள்ட்ட இல்லை.
உண்மையா சொல்லுங்க. உங்களுக்கு ஊசி மருந்து போடுறேன்.
அப்போ அந்த ராதாண்ட கதையை கொஞ்சம் சொல்ல விடுங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் தங்கமே செல்லமே உன்னால்
அப்போ
சரி சரி சொல்லுங்க.
அப்போ உண்மையில கோல் பண்ணி கேட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ராதா வந்து கேட்டிருந்தால், எடே ரூபன் எங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி, எடே ரூபன் எங்கே நிற்கிறீங்கன்ட்டு நான் சொல்லி, இது என்ன புது வார்த்தையாக கிடக்கு, இப்போ ஒன்று எடான்னு சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் வாங்க போங்கன்னு கதைக்கணும், இது என்ன ஒரு வித்தியாசம் கண்ட தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருந்தா.
ம் ரெண்டையும் கலந்து.
நான் சொன்னேன் சரி சொல்லுங்கன்னு கேட்டேன். சொல்ல நேற்று தினம் உங்களோட அம்மா பார்த்தது எனக்கு பெரிய சந்தோஷமாக கிடக்காம். நான் சொன்னேன் நான் நேற்று மட்டும் தான் வீடியோ பார்த்துக்கேன், அப்போ ஒரு நாள் பார்க்கலன்னு கேட்டேன். ஐயோ அப்படி இல்லை, நான் உங்களோட வீடியோ தொடர்ச்சியாக தான் பார்க்குறேன்னா நேற்றைய தினம் உங்களோட அம்மாண்ட சிரிப்பு கதை கதையல் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்தால் தனக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தால். அப்படி இல்லாட்டா எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வீடியோக்கள் மற்ற வந்து அம்மாவுக்கு வந்து உடம்பு இல்லை கையில் உயர்த்த கொள்ளையெல்லாம் மேலாண்ட மாதிரி தான் அம்மாட்ட பதில்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது.
ஏ ஏ ஏழாட்டா ஏழு மணி
அதான் இல்லை நேற்றைய தினம் அம்மா இப்போ உடம்பு நிலையில் கொஞ்சம் உங்களை ஏழு மணி நேற்று நீங்கள் தெரிவிச்சுக்கிங்க தானே, அப்போ அதை தனக்கு பார்த்தது எப்போ தான் கால் பண்ணி உங்களோட அம்மாவோட கதைக்கப்படுற மாதிரி இருந்தேன்னு சொன்னேன்.
ஆ பரவாயில்ல. ம்
அப்போ நான் கேட்டேன் ராதாவை, சரி இவ்வளோ தூரம் கதைச்சு கொண்டிருக்கீங்களானே, இது வரைக்குமே என்னப்பா அம்மா கேட்கல, கொண்ட கொடுங்க கொண்டு கேட்கல, அப்போ அம்மாட்டு போட்டா.
ம்
ஓ அப்போ உண்மையாக நானும் கொஞ்சம் ஜோக்காக கதைக்கிறேன். உண்மையில் எங்கள் அம்மாவில் ராதாவுக்கு நல்ல ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது அவங்களில்.
ம்
அப்போ நான் அப்போ ஃபோன் நம்பரை வந்து அனுப்பிவிட்டேன், எடுத்து வடிவா கதையுங்க அப்படின்ற மாதிரிக்கு உங்களை பயப்படாங்க, நைட்டுக்கு எடுப்பாங்க அவங்க கதையுங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ரெண்டாவது முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்றே ஒன்று, நாங்கள் இப்போ இந்த யூடியூப் சேனல் செய்ய வந்தபடியாக தான் இவ்வளவோ உறவுகள், இவ்வளவு ஒரு சந்தோஷம், இவ்வளவு ஒரு சிரிப்போட கலகலப்பாக இந்த இடத்தை நின்று உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களை நான் தெரிவிக்கிறேன் என்றேக ரொம்ப சந்தோஷம்.
நிறைய உறவு கிடைச்சிருக்கு. ம்
உங்களுடைய உறவு எங்களுக்கு கிடைச்சபடியா.
ஓ ரொம்ப
உண்மையில் எங்களுக்கு யாருமே இல்லை என்ற அளவுக்கு உண்மையில் இருந்த நாங்கள் முதல் நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் உண்மையில் ஒரு ஒரு சில உறவுகள் என்றாலும் இருக்கிறீங்கள் என்றேக்க உண்மையில் ஒரு சந்தோஷமும் எல்லாருக்குமே thank you so much. உண்மையில் எங்கள் நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே ஏன்னதுன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. உண்மையில் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா londan ல இருந்து ஜோன்சின் அண்ணா கால் பண்ணார், எப்படி ரூபன் சோமாக இருக்கீங்களோ, வீடியோ வருமா வராதா, அவற்றை பதில் அதுதான். உண்மையில் அண்ணா சந்தோஷம், thank you அண்ணா. அப்படி இன்றைக்கே எனக்கு சந்தோஷம்.
அதே மாதிரி
அப்படி ஒரு சில பேர் வந்து எடுத்து கேட்குறது. மற்றது வந்து ஜெர்மனில் இருக்கிற பாகு அண்ணா இன்றைய தினம் கதைச்சிருந்தார், கேட்டிருந்தார், என்ன ரூபன் கனநாள் தான் உங்களோட கதைச்சு எப்படி சோகமாக இருக்கிறீங்களோ, அம்மாவுக்கு எப்படி என்ன மாதிரி உடனேமே கேட்ட பதில் எப்படின்னு சொன்னால் ராதா கேட்ட மாதிரி தான் அவங்களும் கேட்டிருந்தாங்க. அம்மா அந்த சிரிப்புண்டா நல்லா சிரி சிரி இந்த சிரிச்சு கொண்டு இருக்கிற உடம்பெல்லாம் சரியா மாதிரி ஓகே உண்ட மாதிரிக்கு. நான் சொன்னோம் அண்ணா கேட்டதே பெரிய விஷயம், thank you உண்டு சொல்லியிருந்தேன். உண்மையில் அப்படி ஒரு சிலர் வந்து கேட்க கேட்க எங்களுக்கு எங்களை அறியாமல் ஒரு சந்தோஷமும் என்ன இருந்தது. அப்படி அப்படி
அதே மாதிரி கொமெண்ட்ஸ்லையும் அந்த ஒவ்வொரு விஷயங்கள் கேட்கும்போது அது சந்தோஷம் தானே.
ஓ ரொம்ப
ஓ மற்றது வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் கமெண்ட்ஸ் ஒன்று நார்மலாக வந்திருந்தது. நான் உடனேயுமே வந்து டிலீட் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு மாறிட்டு போட்டிருந்தாங்க கொமெண்ட். அப்படி இப்போது இப்போ இப்போ ஒரு சில சில கொமெண்ட்ஸ்கள் வந்து எங்களுக்கு பேட் கொமெண்ட்ஸாக வீடியோ வீடியோக்களுக்கு வந்து கொண்டது. முதல் ஸ்டார்டில் இல்லை, அது இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வளர்ந்து கொண்டு வர்றோம்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு நார்மலாக பேட் கொமெண்ட்ஸுகள் சின்ன சின்ன குழப்பங்கள் மாதிரி ஏதாச்சும் வரும்.
குழப்பம்
நாங்கள் அதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து கணக்கெடுக்காமல் அது ஒரு பக்கமாக இருக்கட்டும் என்று விட்டுட்டு நாங்கள் எந்த வேலையை நாங்கள் சரியென்று நாங்கள் செய்ய வழுக்கிறோமோ அந்த வேலையை பேசாமல் செஞ்சு கொண்டே நாங்கள் போய்விட்டுருவோம். என்ன
நாங்கள் போடுற ஒவ்வொரு விஷயங்களும் சரியான முறைக்கு தான் நாங்கள் செய்து கொண்டு வாரோம்.
ஓ
எவருமே அதை தவறாக நினைக்கிறா. வருத்தம் வந்தா என்ன, பாசல் வந்தா என்ன, இன்னொரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உடனுக்குடனே ஒவ்வொரு உறவுகளுக்கும் தெரிவிக்கிறோம்.
கண்
அதை நீட்டாக நாங்கள் செய்து முடிக்கிறோமே.
உண்மையில் என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் அப்படித்தான் நம்ம சொன்ன மாதிரிக்கு தான் நாங்கள் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் கதைக்கிறது உண்மை. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சில நேரங்களில் நித்திர தூங்கி கூட விழலாம்.
ம்
ஓமோ இல்லையோ விழிப்புமாம்மா நித்திரப்பட்டீங்களே.
இல்ல நீங்க கதைக்கிறீங்க
அப்போ இட இட சோன் நாங்கள் உங்களை பார்க்க வேண்டிய கிடக்கு. ஏன்ன்றதுன்னா இப்போ இப்போ கொஞ்ச நாள் நித்திர குணமாக நிற்கிறீங்களே.
இட
அப்படி ஒண்ணுமே இல்லை.
நான் நினைக்கிறேன் ஜோஷினியல் போட பிள்ளைக்கு.
இடக்கிட கோபம் வரக்கூடாது, யோசிக்க கூடாது, சிரிக்கணும்.
அவர் எங்கே விட்டார்?
அவர் இன்றைக்கு மாமாவுக்கு போயிட்டு
அவர் விளங்குதா இப்படி செய்ய
அவரோட கஷ்டம் இல்லை, அவருக்கு அது வடிவா இருக்கும்.
ம்
சாதா கோவிக்கிறீங்க வடக்கா இல்லை வடிவாக கண்டோமா டக்குன்னு இப்படி சொல்கிறீங்க.
ஏ இல்ல அப்படி சொல்லல, அவருக்கு வடிவா இருக்குன்னு தானே.
காலமா காலமால கண்டனா நாளை அப்போ சந்திரன் ரெண்ட ஓ
வடிவில்லாதாம இருக்க
ஓ ஒரு கதை
வசந்து வசந்து வாக்கள் இல்லாட்டா வேண்ட உங்கள்ட மாமா பேணன்னாக்கள் வந்து சந்திரன் என்று சொன்னா இருந்தால் காய்ச்சும் நினைக்கும்.
வேணும்
அதுவும் போகணும்னு அப்படி ஒரு விருப்பம்.
அவர் என்னோட கதைக்கிறீல்ல.
பார்த்தீங்களா, கட்டின மனைவியோட கூட கதைக்காத இப்போ அவரோட கதைக்கிறேன்டாக்க எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விருப்பத்தோட பழகுறாரு என்ன.
ஒரு மாமாவோட என்ன
அவ்வளோ நெருக்கமாயிட்டுனா.
அதுவும் தான் மற்றது வந்து அம்முக்கும் இந்த ஒரு பகுதியால் பிரச்சனை இல்லை. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொடியல்ன்ற ஒருவரோட நாள் சேர்றையில் தன் மாமாக்களோட சேர்ந்து திரியிறோடைய அம்முக்கும் ஒரு சந்தோஷம்.
சேராம
ஓ
எங்களுக்கும் சந்தோஷம்.
இல்லைன்னு சொன்னால் கோல் பண்ணி கொண்டே இருப்பா அம்மு, செந்திரன் எங்கே நிற்கிறீங்க, பொடியோ நிற்கிறேன்டா உடனே வீட்டில் ஒரு சின்ன ஒரு குழப்பம் மாதிரி வந்துடும். ஓமா இல்லையோ? உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இப்போ உங்களோட மாமாக்களோட திரியிறது?
இது ஒரு
உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உண்மைக்கு ஒரு சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ன. சரி, அவருக்கும் ஒரு வேணன்னாக்கும் வசந்தன்னாக்கும் ஒரு thank யூன்னு சொல்லுவோம் என்ன. சேர்ந்து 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 கூட எப்படியே கடைசி மட்டும் வச்சிருங்கோ.
ஓ thanks எங்களுடைய மகனை சேர்ந்து வச்சிருந்தபடியா.
சரி, அப்போ நாங்கள் இதில் இப்போ நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளலாம், வீடியோ வந்து முடிச்சு கொள்வோமே.
வச்சிருங்க விட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
உண்மையில நார்மலாக பாருங்க, இன்றைய காணொளி வந்து இவ்வளவு தான். நாளைய தினம் அந்த பாசலை நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு உடைச்சி
கண்டிப்பா போடுவோம்.
உடைச்சு போடுவோம்.
வடிவான மாதிரி காட்டுவோம்.
அது யாரால் அனுப்பினதுன்றதையும் அதில் பதிவு செய்ய
என்ன அதிலே ஃபுல் விவரத்தை நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.